Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியோட குணநலன்களை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். விருச்சிக ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பொதுவான குணநலன்கள். விருச்சிக ராசி காலப்புருஷனுடைய எட்டாவது ராசி. பஞ்சபூத தத்துவத்துல நீரை குறிக்கின்ற ஒரு ராசி. மேசத்துக்கு அடுத்து செவ்வாயோட இன்னொரு ராசி விருச்சிக ராசி. ஆனா மேசத்தோட கேரக்டர்ஸ் மாதிரி இல்லாம விருச்சிக ராசியோட கேரக்டர்ஸ் முற்றிலும் மாறுபட்டு இருக்கும். விருச்சிக ராசி எட்டாவது ராசிங்கிறதுனால உடல் உறுப்புகள்ல மர்ம உறுப்பை குறிக்கின்ற ராசி. விருச்சிக ராசியோட சிம்பல் தேள். இவங்க பொதுவா தன்னை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. தேள் எப்போதும் கல்லுக்கடியில மறைஞ்சு வாழும். அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னை வெளி உலகத்துக்கு அதிகமா வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. பின்னால இருந்து நல்லா மற்றவர்களை ஆட்டி வைப்பாங்க. இவங்களுக்கு நல்லா கோபம் வரும். சின்ன வயசுல நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிப்பாங்க. இவங்களை நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, கெட்டவங்களும் சொல்ல முடியாது. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை மாதிரி பாதி நல்லவங்களாகவும் இருப்பாங்க, பாதி கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுருட்ட முடியும், அகன்ற நெற்றியும் இருக்கும். ஒரு போல்டா கம்பீரமான தோற்றத்துல இருப்பாங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இரக்க குணம் கொஞ்சம் க குறைவாதான் இருக்கும். பொதுவா செவ்வாயோட ராசியில இரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. விருச்சிக ராசிக்காரர்களை ரகசியங்களின் புதையல்கள்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ரகசியம் உள்ள வச்சிருப்பாங்க. தன்னை பத்தி எந்த விஷயத்தையும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உள்ள ஆயிரம் இருக்கும், அல்லது ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. தன்னை சார்ந்தவங்களோட விஷயத்தையும் சொல்லாம அமைதியா தான் இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்ற மாதிரி இவங்க கோவப்படுற நேரத்துல கோவப்படுவாங்க, மற்ற நேரத்துல எல்லாம் ஒரு குணவானாதான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களோட மனசுல என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. மனசுல ஆயிரம் இருந்தாலும் வெளி உலகத்துக்கு தன்னை ஒரு நல்லவங்களா காமிச்சுக்குவாங்க. இவங்க அன்புக்கு அடிமையா இருப்பாங்க. குடும்பத்திலையும் விசுவாசமா இருப்பாங்க. மத்தவங்களும் இவங்க கிட்ட விசுவாசமா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா பழி வாங்குறதுலயும் வில்லத்தனமா செயல்படுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை சீண்டி விட்டுட்டா போதும், அவங்களுக்கு பதில் சொல்லாம விட மாட்டாங்க. ஏண்டா இவங்க கிட்ட வம்பு வச்சுக்கிட்டோங்கிற மாதிரி தரமா செஞ்சிடுவாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட இவங்களை ஏதாவது தப்பா சொல்லிட்டா போதும், பதி அவங்களுக்கு பதில் கொடுக்காம விட மாட்டாங்க. பாயிண்ட் பாயிண்டா எடுத்து பேசுவாங்க. ஏண்டா இவங்க கிட்ட வாயை கொடுத்தோன்னு நொந்து போகிற அளவுக்கு அவங்க வாயை அடைச்சிருவாங்க.
அந்த அளவுக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி அவங்கள எதிராளிய உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் உண்மையை பேசுறதையே விரும்புவாங்க. மற்றவங்களும் இவங்க கிட்ட உண்மையை பேசுறதை தான் இவங்க விரும்புவாங்க. சில நேரத்துல கலகலப்பா இருப்பாங்க, எல்லா நேரத்துலயும் கலகலப்பா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரத்துல கலகலப்பா இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. இவங்களுக்கு எப்பவுமே ஒரு மறைமுக பொருட்கள் மேல ஆர்வம் அதிகமா இருக்கும். துப்பறியும் குணம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களோட குடும்பத்துல யாருமே தப்பு செய்ய முடியாது, ஈஸியா மாட்டிக்குவாங்க. இவங்க துருதுருன்னு பாக்குற பார்வையிலேயே அவங்க உண்மையை உளறிடுவாங்க. அந்த மாதிரி கண்ணை பார்த்தே இவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு துப்பறியும் பார்வை இவங்களோடது. இவங்களுக்கு வெளிப்படையான விஷயத்தை பத்தி அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஒரு ரகசியம்னா அதை ஆர்வமா கேட்பாங்க. அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்காம விடவே மாட்டாங்க. இந்த புதையலை தேடி போறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களா இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையை இரண்டு பிரிவா பிரிக்கலாம். சின்ன வயசுல இவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், போராட்டங்கள், எதை அடையிறதுக்கும் மிகப்பெரிய போராட்டங்கள்னு வாழ்க்கை ஒரு கஷ்டமாவே இருக்கும். பல போராட்டங்கள் நிறைஞ்சிருக்கும். நடுத்தர வயதுல இவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கை கொஞ்சம் அமைதியா இருக்கும். நிறைய பிரச்சனைகளோடையும் கஷ்டங்களோடையும் போராடுறவங்க விருச்சிக ராசிக்காரர்களா இருப்பாங்க. ஏன்னா இது காலபுருஷனுடைய எட்டாவது ராசி, மறைமுக ராசி. அதிகமான மனக்கவலைகளை வச்சிருப்பாங்க. பெற்றோர்களோட அரவணைப்பும் அதிகமா இருக்காது. தன் கையே தனக்கு உதவின்னு இவங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. இப்படி பண்ணா அப்படி ஆயிட்டா என்ன பண்றது, இப்படி ஆயிட்டா என்ன பண்றதுன்னு ஒரு முடிவெடுக்க முடியாம ரொம்ப தவிப்பாங்க. ஒரு பிளானை செயலுக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் மோஸ்ட்லி தோக்க மாட்டாங்க. அப்படி தோத்து போனாலும் ஆயிரத்தெட்டு காரணங்களை சொல்லி அதை சமாளிப்பாங்க. எந்த தப்பையும் மாட்டிக்காம கரெக்டா பிளான் பண்ணி பண்ணுவாங்க. தப்ப மிக கரெக்டா பண்ணுவாங்க. இவங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் வேலையில ஆர்வம் அதிகமா இருக்கும். பிரயாணங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஊர் சுத்தி பார்க்க ஆசைப்படுவாங்க. புது புது ஊர்களுக்கு செல்ல ஆசைப்படுவாங்க. இவங்களுக்கு டிராவல் பண்றது போர் அடிக்கவே அடிக்காது. ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, டயர்ட் ஆகவே மாட்டாங்க. வெளிநாடுகளுக்கு போறதுக்கும் இவங்களுக்கு ஆவல் அதிகமா இருக்கும். இது ஒரு எட்டாவது ராசி, நீரை குறிக்கின்ற ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வெளிநாட்டு யோகமும் இருக்கும். கடல் கடந்து போகிற யோகமும் இவங்களுக்கு இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றது, மற்றவங்களை கைட் பண்றது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இவங்களோட ஐடியாவை கேட்டு மற்றவங்க சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணிடுவாங்க. அவங்க சக்சஸும் ஆயிடுவாங்க. ஆனா இவங்களோட ஐடியா இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமானா ஆகாது. ஏன்னு கேட்டா ஐடியா கொடுக்கறதுல வல்லவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அதை ஒர்க் அவுட் பண்ணோம்னா ஆயிரம் தயக்கங்கள் இவங்களுக்கு இருக்கும். அந்த வேலையை செய்யாமையே விட்டுருவாங்க. அப்புறம் எப்படி இவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்? பொது சேவை செய்யறதுலையும் ஓரளவுக்கு முன் வருவாங்க. தான தர்மங்களும் ஓரளவு செய்வாங்க.
சின்ன வயசுல நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிப்பாங்க. நடுத்தர வயதுல இவங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். ஆனா அதை சொல்லியும் புலம்புவாங்க. அனுபவிக்கிற எல்லாமே அனுபவிக்கிற வயசுல எதுவுமே கிடைக்கல, எல்லாமே கிடைக்கிற இந்த வயசுல எதையுமே அனுபவிக்க முடியல. இவங்களோட அறிவால ஒன்ன பத்தா பெருக்கிற திறமை இவங்க கிட்ட இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதும் மறைவா பணம் கொஞ்சம் சேமிச்சு வச்சிருப்பாங்க. எந்த லெவல்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இவங்களோட காதலும் ரொம்ப ரகசியமா இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த காதலை ரகசியமாவே வச்சு அரேஞ்சு மேரேஜ் மாதிரி முடிச்சிருவாங்க. இவங்களுடைய மனைவியோ அல்லது கணவனோ ரொம்ப அழகா இருப்பாங்க. விருச்சிக ராசி அல்லது லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மனைவி அல்லது கணவன் ரொம்ப அழகாவும் நளினமாவும் இருப்பாங்க. ஏன்னா விருச்சிக ராசியோட ஏழாம் இடம் சுக்கிரனோட ராசி. அதனால இவங்களோட கணவன் அல்லது மனைவி இவங்களை விட அழகானவங்களா இருப்பாங்க. இவங்க என்ன வேலை என்ன தொழில் செய்வாங்கன்னா, இது செவ்வாயோட ராசியா இருக்கிறதுனால யூனிஃபார்ம் சர்வீஸ்ல அதிக நாட்டம் இருக்கும். போலீஸ், இராணுவம், மருத்துவ தொழில் இதெல்லாம் செய்வாங்க. இது காலபுருஷனோட எட்டாவது ராசியாவும் இருக்கிறதுனால இன்சூரன்ஸ் ஏஜென்ட், காப்பீடு நிறுவனத்துல எல்லாம் வேலை செய்வாங்க. துப்பறியும் நிறுவனமும் நடத்துவாங்க. துப்பறியும் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. இந்த பத்திரிக்கை ரிப்போர்ட்டர், மீடியா ரிப்போர்ட்டர்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் பகுதி இருப்பாங்க. இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல கீழ்நிலையிலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஒரு கம்பெனிக்கு வெளியில வாட்ச்மேனா இருக்கிறவர்ல இருந்து ஒரு இராணுவ அதிகாரி, உயர் அதிகாரி வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் பகுதி வகிக்கிறார்கள். விருச்சிக ராசியோட அதிர்ஷ்டக்கல் பவளம். தங்கத்துல பவளம் வச்சு மோதிரமா அணிஞ்சுக்கலாம். இவங்களோட அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு. இவங்களோட அதிர்ஷ்ட தினம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வியாழன். இவங்களுக்கு புதன் ஆகாத கிரகம். இவங்களுக்கு பச்சை நிறம் ஆகாத நிறம். புதன் கிழமையும் இவங்களுக்கு ஆகாத நாள். அதனால பச்சை நிறத்தையும் புதன் கிழமையும் இவங்க அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, சூரியன், பெண் தெய்வங்கள் அனைத்தையுமே நீங்க வழிபடலாம். இந்த பொதுவான பலன்கள் உங்களுடைய லக்னத்தை பொறுத்தும் உங்களுடைய லக்னத்துல தொடர்பு கொள்ற கிரகங்களை பொறுத்தும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா ஒருத்தரோட குணநலன்கள்ங்கிறது ராசியை பொறுத்தும் லக்னத்தை பொறுத்தும் இரண்டை பொறுத்தும் அமையும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.